சிறையில சசிகலாவுக்கு எந்த சிறப்பு வசதிகளையும் செஞ்சு கொடுக்கப்படலன்னும், சசிகலா தொடர்பாக வெளியான படம் வீடியோ எல்லாமே கிராபிக்ஸ் செய்யப்பட்டதுன்னும் கர்நாடக மாநில அதிமுக அம்மா அணி செயலாளர் புகழேந்தி தெரிவிச்சிருக்காரு. புகழேந்தி சென்னை பெசன்ட் நகர்ல இருக்கிற டிடிவி தினகரனோட வீட்டுல அவரை சந்திச்சு பேசினாரு. அதுக்கப்புறமா வெளியில வந்து அவர் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. 30ஆம் தேதி சிறையில ஆய்வு நடத்தும் போது கூட டிஐஜி ரூபா சசிகலாவை பத்தி எந்த குற்றச்சாட்டையும் தெரிவிக்கல. ஆனா ரூபாவுக்கு டிஜிபி மெமோ அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா அதுல இருந்து தப்பிச்சுக்கதான் சசிகலா பேரை ரூபா பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிறையில இருக்கிற சசிகலாவுக்கு நான் கூட வெளியில இருந்து உணவை முறைப்படி அனுமதி பெற்று கொண்டு வாரேன்னு கெஞ்சி கேட்டேன். ஆனா வெளி உணவு தேவையில்லை, சிறை உணவே போதுன்னு சசிகலா தெரிவிச்சாங்க. சசிகலா சிறையில வசதியா இருக்கிற மாதிரி வெளியான போட்டோ வீடியோ எல்லாமே கிராபிக்ஸ் தான், அதுல எந்த உண்மையும் இல்ல. டிஐஜி ரூபாவோட ஆய்வு உண்மையா இருந்தா கூட அவங்க இது தொடர்பா உள்துறை செயலாளர் கிட்ட தான் தெரிவிச்சிருக்கணும். அது இல்லாம பத்திரிகையாளர்கள்ட்ட எப்படி அவங்க தெரிவிக்கலாம்? ரூபா மாற்றப்பட்டதுக்கு பாஜக போராட்டம் நடத்துறதுல கூட அரசியல் இருக்கிறதா கர்நாடக மாநில அதிமுக அம்மா அணி செயலாளர் புகழேந்தி தெரிவிச்சிருக்காரு. இப்படி சசிகலா வீடியோக்கள் எல்லாமே கிராபிக்ஸ் தான் அடிச்சு சொல்றாரு புகழேந்தி. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.